கொஞ்ச நேரம் லீவ் போட்டாங்கன்னா அந்த கையில
எங்க பிரியா?
வாடா, அங்கேயே போய் நிக்கிறேன்.
இங்க வா. இங்க வாடா டேய். இங்க வா.
எனக்கு பின்னாடி
அவ்வளவுதான். நான் பிரியா எனக்கு தான் தெரியும். இந்த ஒரு பிரியாவே நின்னா நான் பின்னாடி.
கை குடா.
கை கொடு.
பாட்டி கை நிக்கிறேன்.
பாட்டி கை கொடு.
எல்லாருக்கும் வணக்கம்மா. இன்று ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய பாரதியார் முதியோர் அறக்கட்டளைக்கு ஏழை எளிய மக்களுக்காக தொடர்ந்து அன்னதானங்கள் வழங்கி கொண்டிருக்கும் பூங்குணம் பாலாஜி நகர் மற்றும் சித்திரசாவடியில் ஊரை சார்ந்த நல்ல உள்ளம் படைத்த, சமூக அக்கறை உள்ளம் உள்ளங்கள் படைத்த புருஷோத்தமன் ஐயா அவர்களும், விக்டோரியா அம்மா அவர்களும், சதீஷ்குமார் ஐயா அவர்களும், ஹேமலதா அம்மா அவர்களும், விஜயகுமார் எ- எழில்பிரியா இவர்களும் மற்றும் பெருமாள் ராஜேஸ்வரி இவர்களும் மற்றும் ஹேம ஸ்ரீ கார்த்திகா தேவி, பிரகாஷ், லதா, சரவணன், ஹேமமாலினி, பிரசன்னா ஆகிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இதே போன்று இன்று விஜயகுமார் எழில்பிரியா இவருடைய திருமண நாளை முன்னிட்டு நம்முடைய அறக்கட்டளைக்கு ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானங்கள் வழங்கியிருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் நோயற்ற வாழ்வினை பெற்று வளமோடும் நலமோடும் வாழ்க்கையில் சந்தோஷங்களை பெற வேண்டும். அதே போன்று விஜயகுமார் எழில்பிரியா இவர்கள் பதினாறு பெற்று பெரும் செ- பெரும் செல்வங்களோடு வாழப்பட வேண்டும் என இறைவனிடம் மனதார பிரார்த்தனை செய்து இவர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை அன்புடன் தெரிவித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம். எல்லாரும் வாழ்த்தி அனுப்புங்க, நன்றிகள் சொல்லுங்க. அடுத்த வருடங்கள் அவர்கள் கண்டிப்பாக இறைவனுடைய அருளாலும் கடவுளுடைய அருளாலும்
நம்மளோட ஆசீர்வாதம்.
பெரியோர்களுடைய ஆசீர்வாதத்தினாலும் கண்டிப்பாக அடுத்த வருடம் குழந்தையோடு வந்து இவர்கள் அன்னதானங்கள் வழங்கப்பட வேண்டும் என்று அனைவரும் பிரார்த்தனை செய்யணும். அதே போன்று பெரும் செல்வங்களோடு அவர்கள் இருவரும், விஜயகுமார் எழில்பிரியா இவர்கள் இருவரும் பெரும் செல்வங்களோடு வாழப்பட வேண்டும். அவர்கள் கஷ்டங்கள் நீங்கப்பட வேண்டும், துன்பங்கள் நீங்கப்பட வேண்டும். அவர்கள் இருவரும் சந்தோஷமான வாழ்க்கையை இறைவன் கொடுக்கப்பட வேண்டும் என இறைவனிடம் மனதார பிரார்த்தனை செய்து அனைவரும் வாழ்த்து வழங்குங்க. அதே போன்று இன்று நம்முடைய அறக்கட்டளைக்கு தொடர்ந்து பல உதவிகளையும் அன்னதானங்களும் வழங்கி கொண்டிருக்கும் புருஷோத்தமன் ஐயா அவர்களும், விக்டோரியா அம்மா அவர்களும், சதீஷ்குமார், ஹேமலதா, ஸ்ரீ கார்த்திகா தேவி மற்றும் தொடர்ந்து நம்முடைய அறக்கட்டளைக்கு அன்னதானங்கள் வழங்கி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் பெருமைக்குரிய விஷயங்கள். ஏன்னு சொன்னீங்கன்னா, இந்த காலங்களில் தான தர்மம் என்பது மிகப்பெரிய ஒரு கடவுளுடைய இயற்கை வரப்பிரசாதம். இதை தொடர்ந்து நம்முடைய அறக்கட்டளைக்கு உண்மையில் மனம் புகுந்து நம்மளால் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானங்கள் வழங்க வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணங்களுடன் தொடர்ந்து புருஷோத்தமன் ஐயா அவர்களும், விக்டோரியா அம்மா அவர்களும், சதீஷ்குமார் ஐயா அவர்களும், ஹேமலதா அவர்களும் மற்றும் அவருடைய குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை நாம் தெரிவித்துக் ரொம்ப நன்றி. அனைவரும் வாழ்த்துங்க. எல்லாரும் வாழ்த்து அனுப்புங்க உங்க பிள்ளைங்களை.
எடுத்துட்டேன் நிறைய.
போட்டோ எடுத்துட்டியா? சரி.
இருக்கும் பாரு போட்டோ நிறையா இருக்கும்.